வணக்கம். இந்த வீடியோ வந்து தமிழ்நாட்டில் ஸோ நிறைய ஊர் நிறைய நாடெலாம் சுற்றி நிறைய வீடியோலாம் அப்லோட் பண்ணியிருப்பேன். ஸோ இந்த வீடியோ வந்து நம்ம ஊர் ஸ்பெஷல் சதுரகிரி. ஸோ இன்றைக்கி என்னோடய பெரியப்பா என்னோடய அண்ணனோட வந்து ட்ராவல் பண்ணி வந்திருந்தேன். நான் தூத்துக்குடிலேருந்து வந்திருந்தேன். ரெண்டு பஸ்ஸு மாதிரி ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்து அங்கேருந்து ஒரு ஆட்டோ எடுத்து இங்கே வந்து ரீச் ஆனோம். ஸோ நாங்கள் ரீச் ஆகும்போது டைம் வந்து டென் ஓ ஃபைவ். ஸோ எங்களை அலோவ் பண்ணல. லேட்டர் வந்துட்டு இந்த மாதிரி சொன்னேன். அதுக்கப்புறம் எப்படியோ அலோவ் பண்ணிட்டாங்க. இந்த வழியாக போகலாம் அப்படின்ட்டு எங்கள் அண்ணன் அப்படி கூப்பிட்டு போனார். அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டோம். யாரும் ஒன்றும் சொல்லலை. ஏன்னா டென் ஓ கிளாக் வரைக்கும் தான் அலோவ் பண்ணுவாங்க. ஸோ மேலே வந்து நாங்கள் ரீச் ஆகிறதுக்கே ஒன் தேர்ட்டி ஆகிடுச்சு. ரீச் ஆனதுக்கப்புறம் அந்த கோயிலெலாம் போயிட்டு ரெண்டு கோயில் உண்டு, அங்கெல்லாம் போயிட்டு சுற்றி பார்த்துட்டு ரிட்டன் இப்போ தான் இறங்கிட்டு இருக்கோம். இன்னும் என் கூட வந்த பெரியப்பா அண்ணன்லாம் காணோம். ஏன்னா நான் வந்து பேக் பேக் வச்சுருக்கேன். இதே செவன் செம்ம ஹெவி. ஸோ நான் ஒருத்தன் தான் பேக் பேக் வச்சுருக்கேன். இந்த பேக் பேக் வெயிட்னால என்னை கீழே ரொம்ப புஷ் பண்ணுது. செம ஸ்லோப்பு, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நான் காட்டுறேன் பாருங்க. அப்படியே கீழே இறங்கிட்டே இருக்குது. இதை பற்றின ஹிஸ்ட்ரிலாம் எனக்கு தெரில, எத்தனை எத்தனை அடிக்கு மேலே இருக்குது சீ லெவலில் இருந்து எனக்கு தெரில. ஆனால் ஒரு செம எக்ஸ்பீரியன்ஸ். ஏறுறதுக்குள்ளே பெண்டு கலண்டுருச்சு. ஆனால் இந்த நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை நான் வந்து ஃபீல் பண்ணேன். ஒரு சில விஷயத்தை நான் ரியலைஸ் பண்ணேன். அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. கடவுள் நம்பிக்கைங்கிறது எனக்கு தெரில, ஆனால் அதை தாண்டி சில விஷயங்கள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ நான் அதனால தான் இங்கே வந்தேன். அதில் சில விஷயங்கள் நான் ரியலைஸும் பண்ணேன். கண்டிப்பாக எங்கள் பெரியப்பாக்கும் எங்கள் அண்ணனுக்கும் thanks சொல்லணும். அவங்க மட்டும் கால் பண்ணலன்னா வந்திருக்க முடியாது என்னால். எனிவே நிறைய கிளிப் கிளிப்பாக வீடியோலாம் இருக்குது. நான் கிளப் பண்ணி எல்லாத்தையும் அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள். So mostly south side people எல்லோரும் இங்கே வந்திருப்பீங்க. ஸோ இந்த வீடியோ ஸ்பெசிஃபிக்லி யாருக்குன்னா அப்பார்ட் ஃப்ரம் சவுத் சைட் அவங்க யாரெல்லாம் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களோ அவங்களாம் பார்க்குறவங்களுக்குலாம் தெரியும். ஸோ இந்த மாதிரி ஒரு இடம் இருக்குது, நீங்கள் கண்டிப்பாக ட்ரெக்கிங் வரலாம். ரிலீஜியஸ் வைஸாக இருந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு ஒரு டிவோஷனல் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நீங்கள் கண்டிப்பாக இங்கே கேதர் பண்ணிட்டு நீங்கள் போவீங்க. அதை நீங்கள் ஃபீல் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு பிளேஸ் தான் அது. ஆனால் பயங்கர ரிஸ்க் இருக்குது. அதெல்லாம் தாண்டி மேலே வரணும் அதில். It's okay. Anyway, tata, bye.
இப்போ தான் ஆல்மோஸ்ட் கீழே வந்திருக்கேன். சுத்தமாக முடியல. ஏதோ கடவுளாக பார்த்து குச்சி கொடுத்த மாதிரி நான் வர வழியில் ஒரு குச்சி கிடந்துச்சு, அதை எடுத்துகிட்டு தான் இதை ஏதோ காசு கொடுத்து வாங்கணுமா, நான் காசு கொடுத்துலாம் வாங்கலை, அப்படியே எடுத்துகிட்டு நடந்து வந்துட்டு இருக்கேன். இன்னும் எங்கள் பெரியப்பாலாம் யாருமே காணோம். ரொம்ப தூரம் நான் ட்ராவல் பண்ணிட்டேன். எனக்கு முன்னாடி போன நிறைய பேரை நான் ஓவர் ட்ராக் பண்ணி, ஏன்னா நிறைய பேர் ஃபேமிலி வந்தனால எல்லோரும் உட்காந்து உட்காந்து வந்தாங்க. நான் எங்கேயுமே நிற்கலை, நான் ஸ்டாப்பாக அப்படியே வந்துகிட்டே இருந்துட்டேன். ஆல்மோஸ்ட் கீழே இறங்கிட்டேன். இன்னும் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் தூரம் தான், மிஞ்சி போனால் இன்னும் ஒரு ஒன் ஹவர் வாக் பண்ணணும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். செம்ம எக்ஸ்பீரியன்ஸு. நான் கால் ரெண்டு தான் வலி பிக்சர்னு நினைக்கிறேன் நாளைக்கு காலையில் எந்திரிக்கும் போது. நல்ல வேலை, வெக்கேஷன், வேலை எதுவுமே கிடையாது. காலையில் லேட்டாக இருந்துச்சாலும் ஒரு பிரச்சனையும் கிடையாது. அது செம்ம எக்ஸ்பீரியன்ஸ் இது சதுரகிரி. அடுத்து இன்னும் அதாவது எனக்கு என்ன அப்படின்னா, நான் எங்கெல்லாமோ சுற்றி நிறைய ஊரோட பெருமையெல்லாம் நிறைய பேசியிருக்கேன். ஆனால் நம்ம ஊருக்குன்னு நிறைய ஏகப்பட்ட பெருமை இருக்குது. இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா சித்தர்கள் வாழ்ந்த இடம், சித்தர்களோட சமாதி, சித்தர்கள்லாம் ஒன்றா கூடுற அசம்பிளி பாயிண்ட்லாம் இங்கே இருக்குது. ஸோ தம்பி பாறை என்னமெல்லாம் சொன்னாங்க. ஸோ அதெல்லாம் இங்கே இருக்குது. அதெல்லாம் வந்து நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். ஏன்னா அவங்களாம் வாழ்ந்த உண்மை தான், நம்மள மாதிரி மனுஷனாக வாழ்ந்ததெல்லாம் உண்மை தான். அதை பற்றி நம்ம ஸ்கூலில் எவ்வளோ படிச்சிருப்போம், தமிழ் புக்கிலலாம் எல்லாரை பற்றி படிச்சிருப்போம். ஸோ இங்கே அவங்களோட மீட்டிங் பாயிண்ட்லேருந்து அவங்களோட சமாதி, அவங்க கெட்டின ஒர்க்ஷிப் பாயிண்ட்டு எல்லாமே இருக்குது. ஸோ எல்லாத்தையுமே பார்த்தேன். நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு. இன்னும் இந்த மாதிரி நிறைய மலை இருக்குது. அகஸ்தியர் மலை இருக்குது. அகஸ்தியர் மலைக்கு நான் ஆல்ரெடி போயிருக்கேன் சின்ன வயசில். பொதிகை மலை, வெள்ளையங்கிரி மலை, இந்த மாதிரி நிறைய மலை இருக்குது. ஒவ்வொரு மலைக்கு பின்னாடியும் நம்மளோட சங்க காலத்தோட பெரிய பெரிய பொக்கிஷங்களும் பார்க்க வேண்டிய விஷயங்களும் நிறைய ஒளிஞ்சிருக்கு. ஸோ நம்ம ஊரையும் நல்லா சுற்றி பார்க்கணும், அது என்னோட ஆசை. ஸோ அதை நோக்கி தான் இப்போ போயிட்டுருக்கேன். எனிவே நான் கீழே போயிட்டு எல்லா கிளிப்பையும் கிளப் பண்ணி ஃபுல் வீடியோ போடுறேன் பாருங்கள். பாய். இந்த இடத்த பாருங்கள், ஜீரோ பொல்யூஷன். ஆனால் நிறைய குப்பை இருக்குது, அதான் எனக்கு சுத்தமாக பிடிக்கல. ஆனால் வர வழி இல்லை, வரவங்க போகிறவங்களாம் நிறைய குப்பையை போட்டு போயிருக்கானுங்க. ஏகப்பட்ட குப்பை ரோட்டில். ஸோ அதை ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா அது அவங்களுக்குன்னு ஒரு இது வேணும், சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி வேணும். இந்த மாதிரி ஃபாரஸ்ட்டில் குப்பை போட்டால் அதை வந்து சுத்தம் பண்ணுறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. இதனால வந்து நிறையா அனிமல்ஸ் தான் வந்துட்டு இங்கே பாதிக்கப்படுது. குரங்கெல்லாம் எடுத்து பிளாஸ்டிக்கை வாயில வச்சுட்டு இருந்துச்சு நான் பார்த்தேன். ஸோ இங்கே வர யாருமே வந்து பிளாஸ்டிக்கை கீழே கிடக்கிறத நான் எடுத்து போடுங்கன்னு சொல்ல வரல. ஆனால் அது எதுக்குன்னு ஒரு ஏரியா இருக்குது, அதில் போய் கரெக்டாக போடுங்க. அதை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா இங்கே யாருமே செக் பண்ணல. நான் உள்ளே வரும்போதெல்லாம் யாருமே செக் பண்ணல. பேக் பேக்லாம் இருந்துச்சு, யாருமே செக் பண்ணல. நான் நான் வந்து அது என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து எதாவது கரெக்டாக குப்பை தொட்டியில் போடணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருப்பேன். ஸோ கண்டிப்பாக நீங்களும் அப்படி இருங்க. நம்ம ஊரை நம்ம தான் பாதுகாக்கணும். நம்மளை நம்பி தான் நிறைய விலங்குகள்லாம் இருக்குது. ஏன்னா அதோட இடத்த நம்ம ஆக்கிரமிப்பு பண்ணிட்டோம். இப்போ நம்ம சோறு போட்டால் தான் அது சாப்பிடும். அந்த நிலமையில தான் இப்போ விலங்குகள்லாம் இங்கே இருக்குது. இந்த மேலே அன்னதானம் போடுறாங்க, மனுஷன் லைனில் நிற்கிறாங்களோ இல்லையோ, நாய் குட்டியிலேருந்துட்டு குரங்குலேருந்து எல்லாமே இந்த அன்னதானத்தை நம்பி தான் இருக்குது எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா அது அவ்வளோ க்யூ நின்று வெயிட் பண்ணிகிட்டு இருக்கு ஃபுட்டு வருமா இல்லையான்ட்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு இது. ஏன்னா நம்ம இயற்கை வளத்தெல்லாம் நம்ம நிறைய அழிச்சிட்டோம். ஓகே, எனிவே அதெல்லாம் பேசினா பெரிய டீப்பான டாபிக். பாய். இன்னும் நிறைய வீடியோஸ் போடுறேன் பாருங்கள். சப்ஸ்கிரைப்லாம் நீங்கள் பண்ண பண்ணுங்க அப்படிலாம் சொல்ல மாட்டேன். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த யூடியூப் வீடியோலாம் எதுக்குன்னா, மேபி ஃபோனு இதெல்லாம் டெலிட் ஆகிடுச்சு அப்படின்னா ஸோ யூடியூப்பில் இருக்கும். ஸோ நாளைக்கு என்னோட ஜென்ரேஷன் வளர்ந்து வரும்போது நான் காமிக்கலாம். ஸோ <laughs> இங்கெல்லாம் போயிருக்கேன் அப்படிங்கிறது அது மட்டும் தான் எனக்கு மைண்ட் செட்டு. அதுக்கப்புறம் சில பேர் என்ன ஃபாலோ பண்ணுவாங்கல்ல, எப்படி வேலைக்கு என்னட்டு, ஸோ அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மற்றபடி நிறைய பேரை சப்ஸ்கிரைப் பண்ண வச்சோ, லைக் போட வச்சோ, கமெண்ட் போட வச்சோ எனக்கு இதில் பெருசாக எந்த இன்ட்ரெஸ்ட்டுமே கிடையாது. என் வீடியோவில் கூட எந்த ஒரு எடிட்டிங் எதுவுமே இருக்காது. நார்மலாக ஒரு வீடியோ அவ்வளோதான். ஓகே, பாய்.